இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு சில பதிவுகளை பார்க்க முடிந்தது திமுகவினரோடு நாம்தி மோதல் என்று ரொம்ப தப்பு அது திமுகவினரோடு நாம்தி ஒருபோதும் மோத போறது கிடையாது திமுகவில் இருக்கிறது யாரு எங்க அண்ணன் தம்பி பெரிய அவர்களோடு கிடையாது எங்களுக்கு மோதல் திமுக தலைமை கோபால குடும்பத்தோடு மட்டும்தான் எங்களுக்கான மோதல் அது என்ன மோதல் கருத்தியல் மோதல் கொள்கை மோதல் கோட்பாட்டு மோதல் சித்தாந்த மோதல் தர்க்க மோதல் தத்துவ ரீதியான மோதல் திமுக பழைய திமுக பார்த்திருக்கியா பழைய திமுக காரன் கூட தான் நாங்க இருக்கிறோம் பழைய திமுக காரன் தான் நாங்க என்னுடைய அண்ணன் சின்னவன் சீமான் பழைய திமுக தான் நான் பழைய திமுக காரன் எங்க அண்ணன் இமாயின் பழைய திமுக காரன் எங்களுடைய ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பழைய திமுக காரன் எங்க அண்ணன் ஜெகதீஷ் பாண்டிய பழைய திமுக காரன் தான் பழைய திமுக காரன் இல்ல எல்லோருமே திமுக தான் நாங்கள் பேசுவதை அதிகமாக கேட்பதும் இப்போதைக்கு இருக்கிற திமுக தான் தமிழ்நாட்டில் நன் சீமானுடைய பேச்சை நாம் நாம்தமிநகர்ச்சிகாரர் கேட்பதை விட அதிகமாக கேட்பது திமுக கரை ஏன் தமிழ்நாட்டில் பேசுற ஒரே தலைவர் கணன் சீமான்தான் ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியலில் பிளேட்டோ குறித்தும் பேசுவார் புடல் ஹேஸ்டோ குறித்தும் பேசுவார் சாக்ரட்டீஸ் குறித்தும் பேசுவார் அவர் தமிழ்நாட்டில் நம்மாழ்வார் குறித்தும் பேசுவார் திராவிடம் குறித்தும் பேசுவார் தமிழ் தேசியம் குறித்தும் பேசுவார் இந்தியம் குறித்து பேசுவார் புட்டர் குறித்தும் பேசுவார் போனே குறித்தும் பேசுவார் அம்பேத்கர் குறித்தும் பேசுவார் அரிஸ்டாட்டில் குறித்தும் பேசுவார் தமிழ்நாட்டு அரசியலும் ஒரு தலைவன் புள்ளி விவரத்தோடு வரலாற்றை பேசுவார் என்றால் அது எங்க அண்ணன் அப்ப திமுக தான் அதிகமா கேட்கிறாங்க ஒவ்வொரு நாளும் சமூக வளையத்து இருந்தால் விமர்சனம் செய்கிற திமுக நம்ம பார்த்திருக்கிறோம் நம்மளை பாராட்டுகிற திமுக பார்த்தது இல்லை நம்ம சாலை ஓரங்களை தேடி குடிக்கும் போது கரைவெட்டி கட்டிட்டு எனக்கு எங்க அண்ணன் ஜெகதீச பாண்டியன் கள்ளக்குறிச்சியில கூட்டத்தில் கூட்டி போயிருந்தாரு கள்ளக்குறிச்சி கூட்டம் முடிஞ்சு கள்ளக்குறிச்சி ஆத்தூர்ல ஒரு கூட்டம் கூட்டம் முடிஞ்சு பார்லமெண்ட் தேர்தலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நல்ல ஒரு காரு ஆளு நல்ல பழ பழன்னு இருந்தாரு பெரிய செயின் செயனுக்குள்ள கலைஞருடைய போட்டோ கையில் ஸ்டாலின் போட்ட ஒரு எட்டு வரல பத்து வரல எட்டு வரல மோதிரம் நல்ல கஞ்சி போட்டு கெட்ட சட்டை வந்து நாங்க நினைச்சு திமுக இவருங்க நம்ம எங்க எங்க பேசிட்டு வர அப்படின்னு வந்து எங்க அண்ணங்கையும் எங்கையும் கொடுத்துட்டு சகிச பண்ண கையும் எங்கையும் கொடுத்துட்டு சிறப்ப பண்ணிட்டு இருக்கீங்க சிறப்ப பண்ணிட்டு இருக்கீங்க நாடாளுமன்றத்தில் விட்டு அடிச்சுவீங்க போல ஜெகதீஷன் நான் கூட நீங்க ஒரு கம்மியா வாங்க நினைச்ச பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு தினம் தினம் உங்க அண்ணன் சீமானுடைய பேச்சையும் சாட்டை வீடியோவும் பார்க்காம நான் தூங்குறது சொல்லி திமுக முக்கியமான பொறுப்பாளர் அவர் பேரு எம்பி பட்டியல் இருந்தது அது ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன் அது மாதிரி பலாயிரக்கணக்கான ஸ்லீப்பர் செல்லு நமக்கு திமுக இருக்காங்க நான் கூட சொன்னேன் அது யார் வந்து அமைச்சர் யார் வந்து அமைச்சர் கேட்டாங்க திருச்சி இருந்து உண்மையிலே ஏர்போர்ட் பிளைட்ல போகும்போது திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு அமைச்சர் திருச்சி ஏர்போர்ட் வேற யாராவது கற்பனை பண்ணிக்காத திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு அமைச்சர் கையை கொடுத்துட்டு இருபத்தாறுல அப்படின்னு போறாப்புல ஒரே வார்த்தை கோடுவேடு கோடுவேடு அக்செப்டட் அதனால நம்ம சண்டை எங்களுக்கு திமுகவோடு கிடையாது திமுக தலைமையோடு சண்டை எடுக்கிறோம் திமுக கோபாலபுரம் குடும்பத்தோடு சண்டை எடுக்கிறோம் ஏனென்றால் இந்த நாட்டை ஐம்பது ஆண்டு காலமாக கொள்ளையடித்து வைத்ததால் இந்த மக்களை ஏமாற்றியதால் இந்த மக்களை ஆடு மாடுகளை போல வைத்து இருநூறு ரூபாய்க்கும் முன்னூறு ரூபாய்க்கும் வாக்குகளை பறித்ததால் எதையாவது திமுக போய் கேளுங்களேன் எங்க மாதிரி வேங்க வெயில மலம் கலந்த தண்ணியை கலந்தாங்களே பெரியார் எப்படிலாம் போராடிக்கார் தெரியுமா ஏங்க இந்த மேல்பாதி கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்கு வரலையே இது குறித்து அன்றைக்கே கலைஞர் கருணாநிதி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா ஏங்க இந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் சாராய கள்ளச்சாராயம் கள்ளச்சாரையும் குறித்து இறந்து போயிட்டாங்களே இது குறித்து கலைஞர் கருணாநிதி ஒரு முறை பேசுகிற பொழுது என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு ஒரு மண்ணாங்கட்டும் சொல்லலை எது கேட்டாலும் கலைஞர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா பெரியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா எங்க ஐயா ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா இப்படியே போயிடுவாங்க அவர்களுக்கென்று மக்களுக்கு வாக்கு கேட்பதற்கு எதுவும் இல்லை அதனால என்ன பண்றாங்க அடைச்சு வச்சு அதுல இருநூறு கொடுத்து ஓட்டு வாங்கி பேசுறதுக்கு பேச்சாளர் கிடையாது அப்படி பேசினா கூட எங்க கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு அங்க பஞ்சம்புளைக்கு போன பரதேசங்கள் தான் பேசி ஆகணும் அதுக்கு பேச்ச மக்கள் இப்போ கேட்கறது இல்ல எப்போதுமே சிங்கம் காட்டுல இருந்தாலும் சிங்கத்துக்கு மதிப்பு அது வண்டல சூழல் இருந்தா எவனுக்கு மதிக்க மாட்டான் இப்ப எங்களுடைய அக்கா காளியமான ஒரு சிறை சூப்பர் மிரட்டங்க உண்மையிலே எனக்கு கூட காளியம்மாளுக்க என்ன இப்படி பேசுறாங்களே கலோக்கியலா பேசுறாங்க இது எல்லாரையும் கவர்மா நினைச்சேன் ஆனா சிறைக்கு போன பிறகு உண்மையிலேயே என்னை ஆறு மாசம் வச்சு செஞ்சாங்க உண்மையிலே வச்சு செஞ்சாங்க அந்த ஆறு மாசம் கழிச்சு ஜெயிலு திருச்சி ஜெயிலுக்கு போறேன் ஒரு ஒரு வழக்கு விஷயமா கூட்டு போறாங்க அப்போ உள்ள போய் ஒரு சூப்பர் வண்டியில் கூட்டு வர எதுக்கு கூட்டு வரான்னு தெரியல இந்த நேரத்துல அப்படிங்கிற மாதிரி எட்டு மணி கூட்டி வர சேர போட்டு உட்கார வச்சுட்டாப்ல ஒன்று உட்காருங்க துறை உங்க கட்சியில் ஒல்லியா ஒரு பொண்ணு கருப்பா

அவரை கூட்டு போய் அவருக்கு என்ன மாதிரி கொடுத்துருங்க நல்ல காலையில பொங்கல் வட வந்துச்சு சொல்ல முடியாது அது மாதிரி நிறைய அதிகாரிகள் அதிகாரிகள் நிறைய தாசில்தார்கள் உயர் பதவியில் இருப்பவர்கள் அமைச்சர்மார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மை உற்று நோக்குறார்கள் அன்பிற்குரிய சொந்தங்களே சொந்தங்களை நாம் தலைமை அண்ணன் நம்பிகளே நம்மை உற்று நோக்கிறார்கள் அண்ணன் சீமானை மட்டும் உற்று நோக்கவில்லை எப்பொழுதுமே ஒரு படையின் தலைவனை மட்டும் எல்லோரும் ரசிக்க மாட்டார்கள் அந்த தலைவன் உருவாக்கிய தளபதிகளை ரசிப்பார்கள் அப்படி தளபதிகளை ரசிகமான உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்மளை தமிழ்நாடு முழுமைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய காணொலியை தினமும் பார்த்தார்கள் இது சத்தியம் நம்முடைய முப்பத்தி நாலு அமைச்சர்களும் நம் பேச்சு சீமான் பேச்சு மட்டுமல்ல எல்லாரும் பேச்சையும் அதனால தான் சீமான் கண்ணியமா பேசு கவனமா பேசு ஒழுக்கமா பேசு ஒழுங்கா பேசு இந்த கட்சியிலேயே

ரெண்டு முறை கட்சி விட்டு நிக்கப்பட்ட பிறகும் சாட்டை துறைமுருகன் கட்சியில் எப்படி இருந்தார் அரசியலுக்காக நாம் தமிழகத்துக்கு வரலடா நான் நாம் தமிழகத்தை பார்த்துடா அரசியலுக்கே வந்த என்னை கண்டம் துண்டமாக வெட்டி போட்டாலும் கடைசி நொடி வரை நாம்தமிழர் சீமான் என்ற கோட்பாட்டுக்காக நான் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான நாம் தமிழ்ச்சி தொண்டர்களும் நிற்பான் அப்படி எங்களை அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்கிறார் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல நான் இந்த பிரச்சாரமா பார்க்கல ஒரு அரசியல் வகுப்பாக அறிவியல் வகுப்பாக இயற்கை விவசாயம் குறித்த வகுப்பாக உலக அரசியல் குறித்த வகுப்பாக சுற்றுச்சூழல் குறித்த வகுப்பாகத்தான் பார்க்கிறோம் பெரிய பண இல்ல பணம் இல்ல பெரிய படை பலம் இல்லை ஆனாலும் நாற்பது தொகுதிகளில் அவர்கள் கணக்குப்படி நாம் தோற்றுவிட்டோம் தோற்றுப்போன கலை எந்த முகத்திலேயே தெரியுதா எங்க அக்கா காலியம் முகத்தை தெரியுதா தோற்றக்கலை தோற்றக்கலை என்ன ஹிமாயன் முகத்தில் தெரியுதா

அப்படியே பி எம் நம்ம ஹலோ மிஸ்டர் அட்டானி ஹலோ மிஸ்டர் அம்பானி அப்படி நம்ம டெய்லி பேச நம்ம நம் அதாவது இந்த கல்யாண வீட்டில் பொண்ணு கூட கம்மியாக மேக்கப் போட்டிருக்கோம் ஆனால் துணப்புன்னு மேக்கப் போட்டு அலப்புற கொடுக்கணும் அது மாதிரி நம்ம அலப்புற ஏ ஏன்னா வைரமுத்து தண்ணி தேசம் எழுதுவார் ஒருத்தர் வீட்டு குடிசை எழுந்து எரிஞ்சிருங்க எரிஞ்ச உடனே பொண்ணாடிச்சிருவா எனக்கு குடிசை எரிஞ்சு போச்சு ஏ விடு முழுவதும் எரிந்து விட்டதே இனி தெளிவாய் தெரியும் நிலா என்று சொல்லுவான் ஒண்ணுமே இல்லை ஏதாவது இருக்கிறவங்க பயப்படணும்

இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும் நெய்தல் படை கட்டணும் தமிழ்நாடு முழுமைக்கும் இயற்கை விவசாயத்தில் இருப்பவர்களை அரசு வழியாக மாற்றணும் இதுக்காக ஆட்சிக்கு வர்றோமோ இல்லையடா இவர்களை ஒழிக்கவோடு நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் சொன்னார் எவர்களை இனத்துக்கு எதிராக நின்றாலோ கொள்ளையடித்தானோன் குடும்ப அரசியல் செய்கிறானோ எவன் அறுபத்தி எட்டு பேரை கள்ளச்சாரையன் குடிக்க வச்சு சாகடிச்சாலோ எவன் முப்பத்தி லட்சம் விதவை தமிழ்நாட்டில் உருவாக்கினாரோ அவனை வீழ்த்த நாங்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னாரு தமிழ்நாட்டு அரசியல் நீடர் பார்த்துருப்பேன் வெரி சாஃப்ட் லீடர் பாத்துるப்ப ஆளு போட்டிருக்க ஷர்ட் வேணா வெள்ளைக்காரன் ஸ்டைல்ல இருக்கனா உள்ளுக்குள்ள ராமநாதபுரத்துல அரணையூர்ல பிறந்த ஒரு காட்டா உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான் எப்படி நான் வெள்ளையா இருந்தாலும் திருநெல்வேலில இருக்க கூடிய ஒரு காட்டா ஏங்குள்ள இருக்கானோ எங்க தம்பி இசை மதி எங்க சகோதர இசை மதி ஒரு திருநெல்வேலி காட்டா இருக்கானோ அண்ணன் ஹிமாயின் படிச்சவர படிச்சவர் மாதிரி இருப்பாரு ஆனா உள்ளுக்குள்ள தஞ்சாவூர் காட்டா ஒரு தஞ்சாவூர் காட்டா தேவிப்பட்டணம் காட்டா ஒரு ஒளிஞ்சிட்டான் எங்க அண்ணன் பாண்டியர் கூட ஆத்தூர் காட்டம் ஒளிஞ்சிட்டான்

அதுபோல ஒரு அன்பான சர்வாதிகாரி கையில இந்த நாடு சிக்க வேண்டும் ஸ்டாலின் சொல்லுவாரு ஆக நாடும் சர்வாதிகாரி தான் என் கட்சிக்காரங்க தவறு செஞ்சா கூட நான் கடுமையா நடவடிக்கை எடுப்பேன் எதிர்ப்பு கரப்பு கூட்ட அடக்குவேன் சவுக்கு சங்கர் மேல குண்டாசட்டம் சாட்டை துறைமுருகன் மேல குண்டா சட்டம் கல்யாணம் மேல குண்டா சட்டம் கிஷோர் கே சாமி மேல குண்டா சட்டம் கள்ளச்சாரத்தில் இருக்கிற கண்ணுக்குட்டி மேல செல்லக்குட்டி முக்கி குண்டா சட்டம் போடாது என் தங்கச்சி அருமையில் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டேன் நான் கண்ணுக்குட்டி எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ அப்போ ஒரு வெறி பிடிச்ச கூட்டத்தில் அதிகாரத்தை அப்படி சர்வாதிகாரி ஸ்டாலின் சொல்லுவாரு என செய்ய தெரியாது நோக்கம் இல்ல இன்டென்சன் இல்ல இன்டென்சன் இருக்கணும் எய்ம் இருக்கணும் கோல் இருக்கணும் நோக்கம் இருக்கணும் இலக்கு இருக்கணும் அவன் இலக்குக்காக உழைத்த தேசிய தலைவன் பிரபாகருடைய தம்பி அவன் இலக்கை நோக்கி பாய்வான் அதுக்கு நாம் தடைக்கல்லாக இல்லாமல் படிக்கல்லாக நிற்போம் எல்லாரும் பெரும் படையாக வர்ற ரெண்டு மூணு நாளு ஆறு ஏழு எட்டு ஒட்டுமொத்த நாம் தமிழகம் விக்கிரவாண்டியில் முகாமிடுவோம் விக்கிரவாண்டியை நாம் தமிழகத்தின் கோட்டையாக மாற்றுவோம் இது திமுக கோட்டை என்றால் அந்த கோட்டையிலே பெரிய ஓட்டையை போடுவோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர்